சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் ஓட்டுநர் சேவை மையத்துடைய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் இணையதள உறவுகள் அனைவரும் எப்படிங்கிறீங்க? அனைவரும் நலமாக உள்ளீர்களா? இன்றைக்கான பதிவு நாள் இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது. அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்கள் தற்போதான் குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையத்துடைய யூடியூப் வழியாக பார்க்குற மாதிரி இருந்தால் நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் சேர்த்து அமைத்துக் கொள்ளுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய தகவல் தினந்தோறும் உங்களை வந்து சென்றடைகின்ற தகவலை சொல்லிக்கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான வேலைவாய்ப்பு மற்றும் முக்கியமான தகவல் அனைத்து விதமான விடயங்களும் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்வதில் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். முதலாவதாக ஒரு முக்கியமான தகவலை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். குவைத் நாட்டில் மிக லைசன்ஸ் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு எல்லா விதமான டாக்குமெண்ட் எல்லாமே நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும், அப்படி தானே? இப்போ வந்து அது இந்த டாக்குமெண்ட் ஏதோ ஒரு சூழ்நிலையில் மிக விரைவில் சரி ஒன்றும் அமலுக்கு ஒன்றும் வரல. மிஸ் நம்ம ஏடிஎம் கார்டில் போட்டது இல்லை, அதே மாதிரி நம்ம லைசன்ஸ் போட்டு ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிறதுக்கான ஒரு இனிய தகவல் இந்த மிக விரைவில் அறிவிப்பு இருப்பதாக தகவல் வந்து உள்ளது என்ற தகவலை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைக்கான வானிலை சூழ்நிலை மற்றும் வாய்ப்பு, ஆண்கள் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு மற்றும் கோல்ட் ரேட், பேங்க் ரேட் அனைத்து தகவலும் உங்களுக்காக தருவதற்காக வந்துள்ள. முதலாவது நம்ம கோல்ட் ரேட் இன்ஷால்லா, பேங்க் ரேட் இன்ஷால்லா முதல்ல வருவோம். குவைத் நாட்டுடைய ஒரு தினார் பணம் சராசரியாக அனைத்து பேங்க்லையும் இருநூத்தி முப்பத்தி நாலு வரை சராசரியாக போய்கொண்டு இருக்கிறது. அதிகப்படியான ரேட்டுன்னு பார்த்தா யூஏ எக்ஸ்சேஞ்சில் பொறுத்தவரை இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபா ஐம்பத்தி ரெண்டு காசு போய்கொண்டிருக்கு. அடுத்தபடியான பேங்க்னு பார்த்தா இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபா அறுபத்தி ஒன்பது காசு டாலர்கோ பேங்கில் போய்கொண்டிருக்கு. சரிங்களா? இது ரெண்டு பேங்கில் தான் இந்தியாவுடைய பண மதிப்பு அதிகமாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி ஸ்ரீலங்கா பணத்தை பொறுத்தவரை சராசரியாக அறுநூத்தி ரெண்டுலேருந்து அறநூறு வரைக்கும் போயிட்டுருக்கு. தனியாக இந்த ஒரு பேங்க் மட்டும் அறுநூத்தி ரெண்டு ரூபா எழுபத்தி ஏழு காசு போயிட்டுருக்கு. பாக்கி எல்லா பேங்க்லேயும் அறுநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி எட்டு தான் போயிட்டுருக்கு. குவைத் பஹ்ரைன் எக்ஸ்சேஞ்சில் மட்டும் ஒரு தினார் வந்து ஸ்ரீலங்கா பணத்துக்கு அறுநூத்தி ரெண்டு ரூபா எழுபத்தி ஏழு காசு போய் கொண்டு இருக்கின்ற தகவலை சொல்லிக்கொள்கிறேன். இதுக்கெல்லாம் ஏதாச்சும் உங்களுக்கு கேள்வி சந்தேகம் எதுவும் கேட்குற மாதிரி இருந்தால் நீங்கள் என்ன செய்யுங்க, இடையில போட்டு விடுங்க. இன்ஷால்லா ஆன்லைனில் இருக்கும்போது நான் என்ன செய்கிறேன், சாஃப்ட்வேர் பதில் சொல்கிறேன். முடிஞ்ச அளவு தமிழில் எழுதி போடுங்க, சரிங்களா? ஓகே. அடுத்து இன்றைக்கான கோல்டு ரேட்டு பொறுத்தவரை இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு கேரட் கொண்ட ஒரு கிராம் கோல்டு வந்து பன்னெண்டு தினார் எழுநூற்றி பத்து காசு. டுவெண்ட்டி டூ கேரட் கொண்ட ஒரு கிராம் கோல்டு வந்து பதினோரு தினார் அறநூற்றி ஐம்பது காசு.
பதினெட்டு கேரட் இருபத்தி ஒரு கேரட் கொண்ட ஒரு கிராம் கோல்டு வந்து பதினோரு தினார் நூற்றி இருபது காசு. பதினெட்டு கேரட் கொண்ட ஒரு கிராம் கோல்டு வந்து ஒம்பது தினார் ஐநூற்றி முப்பது காசு சராசரியாக போய் கொண்டிருக்கின்ற தகவலையும் சொல்கிறேன். இன்றைக்கான வானிலை தகவலை பொறுத்தவரை இன்றைக்கு அதிகப்படியான வெயில் இருபத்தி ரெண்டு டிகிரிலேருந்து இருபது டிகிரி வரை இருக்கின்ற வானிலை தகவல் வந்துள்ளது. இது போக இன்றைக்கான குளிர்னு பார்த்தா ஆறு டிகிரிலேருந்து அஞ்சு டிகிரி வரை சராசரி இருக்கும் என வானிலை தகவல் வந்து கொண்டு இருக்கின்ற தகவலை சொல்லிக்கொள்கிறேன். மேலும் இன்றைக்கான ஆண்கள் பெண்களுக்கான வேலைவாய்ப்பு தகவலை இன்ஷா அல்லாஹ் சொல்வதற்காக இருக்கிறேன். முதலாவதாக பெண்களுக்கான வேலைவாய்ப்பு தகவலையும் சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. கம்பெனிக்கு நர்ஸு வேலைக்கு ஆட்கள் தேவை. இரநூத்தி ஐம்பது கேடி சம்பளம். கான்டாக்ட் பண்ணுடைய கான்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூறு எண்பத்தி எட்டு பதினாலு. வீட்டுக்கு சென்று சலூன் வேலைக்கு வேலை பார்க்க ஆட்கள் தேவை. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் அவங்களுக்கு வேலை தெரிஞ்சிருக்கும், தொழில் தெரிஞ்சிருக்குன்ட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றி நாலு ஜீரோ மூணு இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி நாலு. அப்புறம் வந்து சால்மியா பகுதியில் உள்ள சலூனுக்கு ஆட்கள் தேவை. அதாவது இடம் சுத்தம் பண்ணுறதுக்கும் அன்ட்டு அங்கே வேலை பார்க்குறதுக்கும் ஆட்கள் தேவை. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஒன்று. சரிங்களா? இந்த இடத்துக்கு ஆள் தேவை. அப்புறம் கிளினிக் வேலைக்கு பெண்கள் தேவை. உணவு இடம் இலவசம்னு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் ஐம்பது அறுபத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டு. புது ஆளுக்கு ஒன்று இருக்குது தம்பி, ஐடி பிசி விசா இருந்தால் சொல்லுங்கள். புது ஆளுன்றைக்கு விசா வேணுமா? இன்ஷால்லா பார்க்குறேன் ஜி. இன்ஷால்லா கண்டிப்பாக இருந்தால் சொல்கிறேன். ஓகே, வெயிட் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. கண்டிப்பாக நான் மிக விரைவில் சொல்லுவேன். ஓகே, கிளினிக் வேலைக்கு ஆள் சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு வந்து பெண்களுக்கான இட உணவு இருக்கு அன்ட்டு இலவச இடமும் சாப்பாடு இருக்குது. சரிங்களா? கான்டாக்ட் பண்ணி contact number five zero six five five seven nine two and இன்னொரு நம்பர் கொடுத்துறாங்க five zero double one five eight double four. ஐம்பது ஐ ஐம்பது பதினொன்று ஐம்பத்தெட்டு நாற்பத்தி நாலு. சரியா? அப்புறம் ஹோம் நர்ஸுக்கு ஆள் தேவை. நல்ல சம்பளம் கொடுப்பதாக சொல்கிறாங்க. லோக்கல் நம்பர் கொடுத்துறாங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் இருபத்தி ரெண்டு ஐம்பத்தாறு எண்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு double two five six eight seven five eight என்ன கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் கிளினிக் வேலைக்கு பெண்கள் ஆள்கள் தேவை. நல்ல சம்பளம் கொடுப்பதாக சொல்கிறாங்க. கான்டாக்ட் கான்டாக்ட் நம்பர் அறுபத்தஞ்சு பதினஞ்சு பதினேழு இருபத்தி எட்டு six five one five one seven two eight. அப்புறம் லோக்கல் நம்பர் கொடுத்துருக்காங்க double two two eight five three double six இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு ஐம்பத்தி மூணு அறுபத்தி ஆறு என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் பெண்களுக்கான வெயிட்டர் வேலைக்கு ஆட்கள் தேவை. குறிப்பாக அவங்களுக்கு ஆங்கிலம் பேச தெரிஞ்சிருக்கணும். நல்ல சம்பளம் கொடுப்பதாக தகவல் சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஆறு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி அஞ்சு double six six zero nine five double five இந்த கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்புறம் வந்து மங்காஃப் பகுதிக்கு வந்து ரூம் ஒன்று இருக்குது. மங்காஃப் கத்தா நாலு இஷாரா இருபத்தஞ்சு, அங்கே வந்து ரூம் இருக்குது. ரெண்டு நபர் தேவைப்படுறாங்க. சரிங்களா? ரெண்டு பேர் பார்ட்டிஷன் ரூம் அண்ட் இது இருக்குது. தேவைப்படுடைய கான்டாக்ட் நம்பர் ஐம்பத்தஞ்சு இருபத்தி நாலு எண்பத்தொன்று பதினஞ்சு. இன்னொரு நம்பர் கொடுத்துறாங்க அறுபத்தி மூணு முப்பது ஜீரோ நாலு எண்பத்தி எட்டு என்ற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அப்புறம் வந்து ரூமுக்கான இன்னொரு தகவல், ரிக்கா பகுதியில் ஹத்தா ஒன்று ஷாரா ரிக்கா ரிக்கா பகுதியில் ஹத்தா ஒன்று இஷாரா பதினெட்டில் ரூம் ஒன்று இருக்குது. அட்டாச் பாத்ரூம் கொண்ட ரூம் இருக்குது, உபயோகப்படுத்திக் கொள்ளுங்க. எழுபத்தஞ்சு தினார் வாடகை. சரிங்களா? கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் ஏன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், அவங்க நானே கூட்டி போகிறேன். அறுபது அறுபத்தஞ்சு பதினெட்டு தொண்ணூத்தெட்டு இந்த கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்றைக்கான பெண்களுக்கான வேலைவாய்ப்பு இதோட போதும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நாளை பொழுது இதை விட அதிகமான வேலைவாய்ப்பு தருகிறேன் என்ற தகவலை சொல்லிக்கொள்கிறேன். எல்லாரையும் முடிச்சிட்டேன்ல, எல்லாம் முடிஞ்சு. நாளைக்கு பொழுது இதை விட அதிகமான வேலைவாய்ப்பு தகவலை இன்ஷா அல்லாஹ் சொல்கிறேன் என்ற தகவலையும் சொல்லிக்கொள்கிறேன். அப்புறம் ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தகவலை இன்ஷா அல்லாஹ் தற்போது சொல்லுவோம். ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தகவலை பொறுத்தவரை புரோட்டா மாஸ்டர் ஆட்கள் தேவை. ஆ ஓகே அண்ணா, thank you. Parotta master ஆட்கள் தேவை. பிரியாணி மாஸ்டர் ஆள் தேவை. நல்ல சம்பளம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் ஐம்பத்தி ஒன்று ஜீரோ ஜீரோ எண்பத்தி மூணு பதினாலு five one zero zero eight three four என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் ஆண்களுக்கான கிளினிக் வேலைக்கு வந்து ஆளுக்கு தேவை. மொத்தம் இருபது ஆட்கள் தேவை. சரியா? விசா என்ன விசான்னு குறிப்பிட்ட அனிமல் சூன்ய விசா தான் இருக்கும். கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் பண்ண நம்பர் தொண்ணூற்றி ஒன்பது அறுபத்தாறு எழுபத்தஞ்சு எண்பத்தி ஒன்று double nine double six seven five eight one என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் பகுதி நேரம் and part time and full time வேலை பார்க்குறதுக்கான ஆட்கள் தேவை. டோர் டெலிவரி, சரிங்களா? ஓட்டுநர்களுக்கு மட்டும். ஓகேங்களா? கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர், நல்ல சம்பளம் ஒன்று சொல்கிறாங்க, சாப்பாடு உண்டு, ரூம் எல்லாம் உண்டு. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் அறுபத்தாறு பதினொன்று ஜீரோ ஒம்பது ஐம்பத்தி ஒம்பது double six double one zero zero nine five nine number நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் உணவுப் பொருட்களை வீட்டுக்கு வீடு சென்று விற்பனை பண்ணுறவர், அதாவது டோர் டெலிவரி பண்ணக்கூடிய சேல்ஸ்மேன் ஆள் தேவை. ஓட்டுநராகவும் இருக்கணும். கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் ஐம்பது இருபத்தஞ்சு ஜீரோ ஆறு ஜீரோ ஆறு என்ற கான்டாக்ட் நம்பர். இன்னொரு நம்பர் கொடுத்துறாங்க ஐம்பது அறுபது ஜீரோ ஆறு தொண்ணூற்றி அஞ்சு என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் உள்ள கம்பெனிக்கு ஃபோர்லிஃப்ட் ஆப்ரேட்டர் ஆள் தேவை. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றி ஏழு இருபத்தஞ்சு அறுபத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட். அப்புறம் அப்புறம் வந்து பிளம்பர் ஒரு ஐம்பது ஆள் தேவை. தொடர்பு கொள்ள வேண்டிய கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஆறு இருபத்தொன்று எழுபத்தெட்டு எண்பத்தி ஆறு என்ற. அப்புறம் எலக்ட்ரிஷியன் வேலை தெரிஞ்ச ஆள் தேவை. நல்ல சம்பளம் ஒன்று சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் ஐம்பது எண்பத்தி ஆறு அறுபத்தி ஒன்று முப்பத்தெட்டு. இன்னொரு நம்பர் தொண்ணூற்றி எட்டு ஐம்பத்தி மூணு நாற்பத்தி ஏழு ஐம்பத்தி மூணு. அப்புறம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வேலை ஹெல்ப்பர் தேவை. எண்பத்தி அஞ்சில் கான்டாக்ட் கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து வெயிட்டர் வரைக்கும் ஆட்கள் தேவை. சூனாக்கமாக இருக்கணும், வயது முப்பது சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஏழு எழுபத்தி ஆறு ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்று என்ற கான்டாக்ட் நம்பருக்கு இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான வேலைவாய்ப்பு தகவல் போதும்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா நாளைக்கான வேலைவாய்ப்பு இந்த பைக் ஓட்டுநருக்கு ஒரு வேலை ஒன்று அதிக யூஸ் பண்ணுவாங்க. பைக் ஓட்டுநருக்கு வந்து மஹபுலா பகுதியில் பைக் ஓட்டுநர்கள் ஆள் தேவை. நல்ல சம்பளம் ஒன்று சொல்கிறாங்க. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் அறுபத்தஞ்சு எழுபத்தேழு எழுபத்தி ஒன்று முப்பத்தி மூணு. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க தொண்ணூற்றி ஒன்பது அறுபத்தி ஆறு தொண்ணூற்றி நாலு ஜீரோ மூணு என்ற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட். அவுபத்ரா பகுதியில் உள்ள கிச்சன் ஹெல்ப்பர் ஒரு ஆள் தேவை. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் தொண்ணூற்றி ஒம்பது எழுபத்தி ஆறு இருபத்தி மூணு எண்பத்தி எட்டு. உணவகத்துக்கு டோர் டெலிவரி செய்கிறதுக்கு ஓட்டுநர்கள் தேவை. பன்னெண்டு மணி நேரம் வேலை, நூற்றி எண்பது நேரம் சம்பளம். கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் காதிமாக இருந்தாலும் பிரச்சனை சரிங்களா? தொண்ணூற்றி எட்டு ஜீரோ ஒன்று அறுபத்தெட்டு அறுபத்தி எட்டு. கம்பெனிக்கு ஹெல்ப்பர் வேலைக்கு ஆள் தேவை. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் அறுபத்தஞ்சு எண்பத்தி ஏழு ஜீரோ அஞ்சு ஜீரோ ஜீரோ. அப்புறம் அப்புறம் வந்து ஆபீஸுக்கு டிரைவர்மார்கள் தேவை. கான்டாக்ட் பண்ண கான்டாக்ட் நம்பர் சூனக்கமாக இருக்கணும். இரநூறு தினார் சம்பளம். அறுபத்தி ஒம்பது அறுபத்தி ஆறு இரு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இன்னைக்கான வேலை வாய்ப்பு போதும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே என்னால் டைம் இல்லை. இன்ஷால்லா இதில் சொல்லக்கூடிய தகவல் அனைத்தும் உண்மையான உறுதியப்படையாக தகவல் வந்த பிறகுதான் உங்கள் மத்தியில் நம்ம தகவலை கொண்டு வந்திருக்கணும். இதில் எது சந்தேகம் எதுவும் இருந்தால் இன்ஷால்லா என் நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். நான் என்ன செய்கிறேன், யாரும் டெலிஃபோன் எடுக்கலைன்னு சொன்னாலும் உங்களுக்கு சரியான ரெஸ்பெக்ட் கொடுக்கலன்னு சொன்னாலும் கண்டிப்பாக நான் கட்டாயம் கேட்கக்கூடிய ஆளாக நான் இருக்கின்ற தகவல் அந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஓட்டுநர் சேவை வாட்ஸ்அப் இணையதளங்களில் சேர வேண்டும் என்று சொன்னால் what Kuwait ஓட்டுநர் சேவை தலைமை நிர்வாகி சார் ஜாபர் அவங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஏழு ஜீரோ ஜீரோ பத்து இருபத்தெட்டு. இதில் எது சந்தேகம் எதுவும் கேட்குற மாதிரி இருந்தால் என்ன கான்டாக்ட் நம்பர் அறுபது அறுபத்தஞ்சு பதினெட்டு தொண்ணூத்தெட்டு கான்டாக்ட் நம்பர் இன்ஷா கான்டாக்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு தகவல் உங்கள் நண்பர் மத்தியில் ஏற்றி வைங்க, ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு உபயோகமாக இல்லைன்னு சொன்னாலும் உங்களோட சகோதர சகோதரிக்கு கட்டாயம் இது உபயோகமான ஒரு தகவலாக இருக்கும் என்பதனால எடுத்துக் கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். முடி மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன், அதாவது சிவப்பு கலர் பட்டன் பார்த்தீங்களா, அதை அமுத்துங்க. அமுத்தினோடனே பக்கத்தில் என்ன இருக்கும், பெல் ஒன்று வரும். அதே அமுத்தி விட்டாதான் நம்ம போடக்கூடிய தகவல் தினந்தோறும் உங்களை வந்து சென்றடை என்பதை தகவலுடன் முடித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில்.